கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம ஏழாவது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். தாவீது அவனுடைய சத்துருக்கள் நிமித்தமாகவும் காரணமே இல்லாமல் அவனை பகைக்கிறவர்கள் மீது ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு வரும்படிக்காக அவன் பாடின இரண்டாவது சங்கீதம். இதில் மொத்தம் பதினேழு வசனங்கள் உள்ளது. நான் ஒரு இரண்டு வசனத்தை இன்றைக்கு தியானிப்பதற்கு ஆதாரமாக வாசிக்கிறேன். நாலாவது வசனம், ஐந்தாவது வசனம். என்னோடே சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால், பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழக்கடவன் அப்படின்னு இந்த வசனத்தில் அவர் சொல்லுகிறார். மூன்று முறை அவனுடைய சத்துருக்களை பற்றி அவன் ஜெபிக்கிற வசனங்களை நம்ம இதில் பார்க்கிறோம். இரண்டாவது வசனத்திலும் நான்காவது வசனத்திலும் ஆறாவது வசனத்திலும் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சத்துரு சிங்கம் போல் சத்துருவானவனை என் சத்துருக்களுடைய என்று மூன்று முறை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ தாவீது சொல்லுகிறார், என்னோட சமாதானமாக இருந்தவங்களுக்கு நான் தீமை செய்திருக்கேனா? என் மேலே காரணமே இல்லாமல் பகைத்தவர்களுக்கு கூட நான் எந்த தீமையுமே செய்யலையே. அப்படியே ஒருவேளை நான் செய்திருந்தேன் அப்படின்னா என் பகைஞன் என் ஜீவனை எடுக்கட்டும், அவங்க என் மகிமையை தள்ளி விடட்டும்னு சொல்லி அவர் இந்த இரண்டு வசனங்களில பாடுகிறத நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தாவீது ஒருபோதும் அவனுக்கு விரோதமாய் எழும்பி நின்ற சத்ருவானாலும் பகைஞரானாலும் ஒருவருக்குமே அவன் எந்த தீமையுமே செய்யவில்லை. அதை தான் அவர் இதில் சொல்லுகிறார். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது தாவீதை கொல்லுவதற்காக சவுலும் அவனோடு கூட வீரர்களும் வனாந்தரத்தில் அவனை துரத்தி போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு ராத்திரி வேளையில அவர்கள் எல்லாரும் அந்த இடத்துல ஓய்வெடுத்து கொண்டிருக்காங்க. அந்த நேரத்துல தாவீதும் அபிசாயும் அந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது எல்லா ஜனங்களும் தூங்கி கொண்டிருக்காங்க. அப்போ அபிசாயி தாவீதை நோக்கி சொல்லுகிறாரு, இன்றைக்கு ஆண்டவர் உன் சத்துருக்களை உன் கையில ஒப்பு கொடுத்துருக்கிறாரு. இப்போ நாம அவனை ஈட்டினால ரெண்டு குத்தா அல்ல ஒரே குத்தா குத்தி தட்டட்டுமான்னு சொல்லி தாவீதை பார்த்து அபிசாயி ஒரு ஆலோசனை கொடுக்குறாருங்க. அதற்கு தாவீது சொல்லுகிறார், வேண்டாம், நீ அவனை கொல்லாத, ஆண்டவர் அபிஷேகம் பண்ணின மனுஷன் மேல நம்ம கை போட வேண்டான்னு சொல்லி அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் அபிஷேகம் பண்ணின மனுஷன் மேல நாம கை போட வேண்டாம், ஒன்று அவரை ஆண்டவரே அவனை தண்டிக்கட்டும், அவனுடைய நாட்கள் வரும்பொழுது அவன் மரித்து போகட்டும், இல்லை போருக்கு போயாவது அவன் மாண்டு ஒளிவான ஒளிய நான் கர்த்தர் அபிஷேகம் பண்ணின மனுஷன் மேலே கை போட மாட்டேன்னு சொல்லி அவர் தாவீது அபிஷாயை பார்த்து சொல்லிடுறானுங்க. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, சவுல் ஒவ்வொரு நாளும் தாவீதை கொல்ல வேண்டும் என்று அநேக நேரத்தில் வகை தேடி கொண்டிருந்த ஒரு மனுஷன்தான் சவுல். ஆனால் அவனை அன்றைக்கு அவனோட அவனை கொல்லுவதற்கு எல்லா சூழ்நிலைகளுமே சாதகமாக இருந்தது. ஆனாலும் தாவீது அவன் மேலே கை போடவில்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கும் நமக்கும் அதை தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரத்தில் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தையும் நாற்பத்தி நான்காவது வசனத்தையும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாருங்க. அன்றைக்கு அதை தான் தாவீது செய்தார். அதனால தான் ஆண்டவர் சொன்னபடி ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமானால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட கூட சமாதானம் ஆவார்கள் என்ற வசனத்தின்படி அதே அதிகாரத்தில் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அதன் பின் பகுதியில் பார்க்கும் பொழுது சவுல் தாவீதோடு கூட சமாதானம் ஆகிறார். என்ன சொல்லி கூப்பிடுகிறார் தெரியுமா? அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி சொல்லுகிறார், என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு தாவீது அவனுடைய சத்ருவாகிய சவுலை அவனை சத்ரு என்று கூட தாவீது நினைக்கவே இல்லை. ஆனால் அவன் உயிரை பழிவாங்க துடித்த ஒரு விரோதி, ஒரு பகைஞருக்கு கூட அவன் விரோதமாக எந்த காரியங்களையுமே செய்யாமல் அவனுக்கு நன்மையை செய்தார். அன்றைக்கு அவன் நினைத்திருந்தால் நிச்சயமாக சவுலை கொலை செய்திருக்கலாம். ஆனால் அவன் கொலை செய்யாதபடிக்கு, அவனுக்கு தீமை செய்யாதபடிக்கு அவன் நன்மை செய்தான். அதனால தான் அவனோடு கூட இருந்த எல்லா பகைஞர்களும் தாவீதை நேசித்தார்கள். அதனால தான் அன்றைக்கு பகைத்த சவுலும் தாவீதோடு கூட சமாதானமானார். என் குமாரனாகிய தாவீதே என்று அவர் அன்போடு கூட அழைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, சபிக்கிறவர்கள் வாயிலிருந்து ஆண்டவர் நன்மையான வார்த்தைகளை உண்டு பண்ணுவார். இன்றைக்கும் நீங்கள் இதே போல சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கீங்களா? நான் எவ்வளவுதான் நன்மை செய்தாலுமே எனக்கு தீமையை தான் செய்கிறாங்க, என்னை விரோதிக்கிறவர்கள் அதிகமாய் விட்டார்கள், என்னை அற்பமாய் பேசுகிறவர்கள் அநேகர் ஆகிவிட்டார்கள் என்று சொல்லி நீங்கள் வருந்து கொண்டிருக்கீங்களா? ஆனால் எனக்கு ஒரு சமயம் வரும், நான் நிச்சயமாய் அவர்களை பழி வாங்குவேன் என்று உங்களுடைய இருதயத்தில் நினைத்து கொண்டிருக்கீங்களா?
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படி செய்யாதீர்கள். அன்றைக்கு கூட தாவீது பழிக்கு பழி வாங்கவில்லை. ஆண்டவர் பார்த்து கொள்ளட்டும், நியாய தீர்ப்பு அவருடையது, என்னுடையது அல்ல என்று அவன் சொல்லுகிறத பார்க்கிறோம். உங்களை பற்றி குறை சொல்லுவர்களாக இருக்கட்டும், உங்களை அற்பமாய் நினைக்கிறவர்களாகட்டும், உங்களை விரோதிக்கிறவர்களாகட்டும், உங்களை அடிக்க துணிகிறவர்களாகட்டும், நீங்கள் அவருக்கு விரோதமாக எதுவுமே செய்யாதீர்கள். நீங்கள் அவர்களை நேசியுங்கள், அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களுடைய சத்துருக்களை சிநேகியுங்கள். கிறிஸ்து அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுத்தார். கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலிக்கிறவராக தாவீது நடந்து கொண்டான். அதனால தான் அன்றைக்கு தாவீதினுடைய வம்சத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். தாவீதின் வம்ச வரலாறு என்று நாம் இயேசுவின் வரலாறை வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்களும் இதே போல செய்வீர்களானால் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறவர்கள் உங்களோட கூட சமாதானமாவார்கள். ஆண்டவர் இப்படி ஒரு கிருபையும் இப்படி ஒரு சுவாபத்தையும் நமக்கு தரும்படிக்காக நம்ம கண்களை மூடி செபிப்போமா? அப்பா, உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் அப்பா ஒரு மகத்துவமான சத்தியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கீங்கப்பா. உன் சத்துருக்களை சிநேகுங்கள் என்று நீங்கள் சொல்லி கொடுத்திருக்கீங்கப்பா. உங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி கொடுத்தீங்களே ராஜா. அதே போலதான் தாவீது அன்றைக்கு செய்தான். சவுல் அவனோடு கூட சமாதானமானார்ப்பா. அப்பா, ஒருவனுடைய வழி உமக்கு பிரியமாயிருந்தால் அவர்களுடைய சத்துருக்களும் அவர்களோடு கூட சமாதானம் ஆவார்கள் என்ற வேத வசனத்தின்படி இன்னைக்கு நாங்கள் தியானித்திருக்கிறபடி தகப்பனே, எங்களுக்கு அந்த கிருபையை கொடுப்பீராகப்பா. எங்களுடைய சத்துருக்களை சிநேகிக்கக்கூடிய கிருபையை கொடுங்கப்பா. எவ்வளவுதான் எங்களை பற்றி பேசினாலும், எங்களை அற்பமாய் நினைத்தாலும், எங்களுக்கு விரோதமாக எழும்பி நின்றாலும் இயேசுவே, அவர்களுக்காக ஜெபிக்கவும் அவர்களை நேசிக்கத்தக்கதான ஒரு அன்பை எங்களுக்கு ஊற்றும்படிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவே. அப்பா, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு தேவனுடைய அன்பை பற்றி சொல்லி கொடுத்திருக்கிறார். சத்துருக்களையும் சிநேகுங்கள் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நாமளும் நம்மளை பகைக்கிறவர்களை சிநேகிக்கும் பொழுது அவர்களும் கூட நம்மோடு கூட சமாதானமாவார். ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உங்களுக்கு பலனையும் ஆண்டவர் அந்த சுபாவத்தையும் கட்டளையிடுவார். God bless you.